மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் ஏழாவது வசனம் வாசிக்க.
நானோ என்றால் கர்த்தரை நோக்கிக் கொண்டு என் ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன்.
ம் ம்
என் தேவன் என்னை கேட்டருளுவார்.
பாருங்க, தீர்க்கதரிசியை கொண்டு சொல்லக்கூடிய வசனம் என்ன தெரியுமா? நீங்க எப்படி ஒவ்வொருத்தவங்களும் என்ன செய்யணும்? யார் உங்களை பார்த்தாலும், ஏம்மா நீ இத்தனை வருஷம் ஜெபிட்டு போய் என்னத்தை கண்டா? இல்ல மனைவியை பார்த்து புருஷன், நீ இத்தனை வருஷம் போய் என்னத்தை கண்டா, நீ எல்லாம் போய் அழுட்டு வாரிய, உனக்கு என்னத்தை கிடைச்சுன்னு எல்லாம் சொல்லலாம். நீங்க சொல்லணும், நானோ வென்றால் எனக்கு தெரியும் என் தேவன் எதுக்கு எனக்கு இன்னும் தரலன்னு, ஆனா தருவார், ஒரு காரணம் இருக்கும். நானோ வென்றால் கர்த்தரை நோக்கி கொண்டே இருப்பேன். எது வரைக்கும் நோக்கி கொண்டிருப்பேன் தெரியுமா? எது வரைக்கும் கெஞ்சி கொண்டிருப்பேன் தெரியுமா? எனக்கு விடுதலை கிடைக்கிற வரைக்கும், எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கிற வரைக்கும் என் ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன். அப்படின்னு அர்த்தம் என்ன? அவர் நிச்சயமாக ரட்சிக்கிற ரட்சிக்கிற தேவன், விடுவிக்கிற தேவன், ஆசீர்வதிக்கிற தேவன். அதான் என் ரட்சிப்பின் தேவன். என் தேவனுக்கு காத்திருப்பேன்னு சொல்லவே இல்லை. என் ரட்சிப்பின் தேவன். நான் எந்த காரியத்துக்காக அவர் நோக்கி கண்ணீர் வடிக்கிறனோ, எந்த காரியத்துக்காக அவர் நோக்கி நான் கெஞ்சுறனோ, அதை அவர் எனக்கு தரக்கூடிய வல்லமை உள்ள ரட்சிப்பின் தேவன். என் தேவன் என்னை கேட்டருளுவார். அப்ப பாருங்க, நான் காத்திருக்கிறேன். எப்படி காத்திருக்கேன் தெரியுமா? விசுவாசத்தோடு. என்ன விசுவாசம் தெரியுமா? என் தேவன் அதிக நிச்சயமா எனக்கு கேட்டருள்வார். என் தேவன் அதிக நிச்சயமா எனக்கு கேட்டருள்வார். அதான் விசுவாசம். அப்ப நீங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்? இந்த வேத வசனத்தின்படி உங்களை மாற்றிக்கொள்ளக்கூடியவங்களா இருக்கணும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் வாசிங்க.
மேலும் நீங்கள் விசுவாசமுள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்றார்.
விசுவாசம். ம் ம் அப்ப யாருடைய ஜெபம் கேட்கப்படும்? விசுவாசம் உங்களுக்குள்ள இருந்தா மட்டும்தான் உங்க ஜெபம் கேட்கப்படும். நீங்க காத்திருக்கலாம், விசுவாசம் இல்லாம, வேற வழி இல்லாம காத்திருக்கக்கூடியவங்க உண்டு. இப்ப ஒரு பஸ் போயிட்டு உடனே கோவிச்சு வீட்டுக்கு போவாங்க, இல்ல அடுத்த பஸ் வர்றதுக்கு என்ன செய்தாகணும்? இருந்துதான் ஆகணும். அதே போல காத்திருக்கக்கூடிய அனுபவம் இருக்கக்கூடாது. எப்படி காத்திருக்கணும்? விசுவாசத்தோட காத்திருக்கணும். என் தேவன் எனக்கு நிச்சயமாய் தருவார் என்ற விசுவாசம் இருக்கணும். விசுவாசம் தேவை ஜெபம் பண்ண, அந்த ஜெபம் கேட்கப்பட வேண்டுமே ஆனால். அடுத்த காரியம் ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனம்.
நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று அறிந்திருக்கிறோம்.
ம் ம் எப்படி விசுவாசிக்க வேண்டும் இருக்கு. அது எப்படிப்பட்ட விசுவாசமா? நான் கேட்டவைகளை பெற்றுக்கொள்வோம். ஆனா இங்க என்ன சொல்லு தெரியுமா? பெற்றுக்கொண்டோம் அப்படி நான் அனுபவிக்கல. இப்ப என்ன சொல்ல தெரியுமா? அந்த வசனத்தை கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு பாருங்க. நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமே ஆனால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று அறிந்திருக்கிறோம். அப்படின்னு அர்த்தம், நான் இப்ப பெற்றுக்கிடல, ஆனா என் விசுவாசத்துல நான் என்ன, எனக்கு என்ன உறுதி வந்துச்சுன்னா, நான் இந்த விடுதலைக்காக ஜெபம் பண்ணேன், அந்த விடுதலையை பெற்றுக்கொண்டேன். அர்த்தம் புரியுதா? நான் நான் பெற்றுக்கொள்ளல, ஆனா எனக்குள்ள என்ன விசுவாசம் இருக்கு, நான் பெற்றுக்கொண்டுட்டேன். அது சிம்பிள் எக்ஸாம்பிள். கிதியோனை பார்த்து ஆண்டவர் சொல்லுவாரு, இந்த சேனைய உன் கையில ஒப்பு கொடுத்தேன். அதாவது ஒப்பு கொடுக்கவே இல்லை, ஒப்பு கொடுத்துட்டேன்னு சொல்லிடுவார்.
அதை யாரால விசுவாசிக்க முடியாது தெரியுமா? கிதியோனால விசுவாசிக்க முடியாது. ஆண்டவர் சோதிச்சு பார்த்துட்டே இருப்பார். அப்படி சோதிச்சு பார்ப்பாரு, இப்படி சோதிச்சு பார்ப்பாரு, கடைசி கேட்பாரு, நான் பாளையத்துக்கு போய் கேட்டு பார்க்கட்டா, பாளையத்துல போய் பார்க்கட்டா, அங்க எப்படி ஆர்மிக்காரங்க இருப்பாங்க. அப்ப அவங்க சொல்லுவாங்க, ஏ கிதியோனின் தேவனால நம்ம தோற்கடிக்கப்பட்டு போவோம்னு சொல்லி அந்த ஆர்மிக்காரங்க பேசுறதை கேட்டு தான் இவருக்கு பலன் வரும். கண்டிப்பா ஆண்டவர் என் கையினால யாரை ஜெயிப்பாரு, அந்த ஜனங்களை ஜெயிப்பாருன்னு சொல்லி நம்பிக்கை உண்டாச்சு. ஆனா தேவன் இவ்வளவு காரியங்களை பண்றதுக்கு முன்னாடி என்ன தெரியுமா சொல்லிட்டாரு? உன் கையில ஒப்பு கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டாரு. ஒப்பு கொடுக்கல. அது வரைக்கும் ஒப்பு கொடுத்தாரா? ஒப்பு கொடுக்கல. ஏன்னா முந்நூறு பேரை அனுப்பி கையில பானையை கொண்டு போய் காரியங்களை பண்ணி, அதாவது யுத்தத்துக்கு போறாங்க. நல்லா புரிஞ்சிடுங்க ஆண்டவருடைய கிருபை, ஆண்டவருடைய கரத்தை பாருங்க. யுத்தத்துக்கு கிதியோனை அனுப்புறாரு, முந்நூறு பேரை அனுப்புறாரு. கையில வாளும் கிடையாது, பட்டயமும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. ஒரு எக்காலம் இருக்கு, கையில ஒரு பானை இருக்கு, அந்த பானைக்குள்ள தீவெட்டி இருக்கு. இதை கொண்டு போய் ஜெயிக்கிறாங்க. எப்படி ஜெயிக்கிறாங்க? அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? உன் கையில ஒப்பு கொடுத்துட்டேன் நீ. திடீர்னு ஊதுறாங்க, திடீர்னு பானையை உடைக்கிறாங்க. அது வரைக்கும் பானைக்குள்ள அந்த வெளிச்சம் இருந்தனால இருட்டா இருந்துச்சு. டக்குன்னு வெளிச்சம் வந்துச்சு. அவங்க எல்லாம் பயந்துட்டாங்க. ஒரு பயத்தை ஆண்டவர் கிரியேட் பண்ணி உருவாக்கிட்டாரு. அவங்களே மாறி மாறி வெட்டப்பட்டு அவங்க இறந்து போனாங்க. வெறும் முன்னூறு பேரை கொண்டு மிகப்பெரிய சேனை ஆண்டவர் அடிச்சார். ஆனா அவ்வளவு பெரிய காரியத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டார், ஏ கிதியோன், உன் கையில அந்த சேனையை ஒப்பு கொடுத்துட்டேன், அந்த சேனைகளை ஒப்பு கொடுத்துட்டேன். அதான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. நீங்க விசுவாசிக்கணும். உங்களுடைய விசுவாசத்தினுடைய அளவு அதிகமாகணும். உங்க விசுவாசத்தினுடைய அளவு என்ன செய்யணும்? அதிகமாகணும், அதிகமாகணும், அதிகமாக. ஏன்னா நீங்க ஜெபிக்கிறீங்க, கையில கிடைக்கல, ஆனா என்ன விசுவாசம் எனக்கு இருக்குன்னா நான் பெற்றுக்கொண்டேன்.